எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அடுத்த வீடியோ
தொல்லை இரும் பிறவிச் சூழும் தளை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே.
மனிதர்களை பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த மனிதர் உடம்பு எவ்வளோ ஒரு அற்புதமான ஆலயம்.
எல்லை மறுவா நெறிகளிக்கும் வாத ஊர்யம் கோன் திருவாசகம் என்னும் தேன்.
உடம்பு ஒரு ஆலயம். உடம்புக்குள் குடிகொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசன் அதுதான் சாமி.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
ஆலயத்துக்குள்ளே போனால் தான் சாமியை பார்க்கலாம்.
கோகழியாண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
சாமியை பார்க்கணும்னா ஆலயத்துக்கு வரணும். எல்லாரும் கோயிலுக்கு போகணும், கோயிலுக்குள்ளே போனால் போதுமா?
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
கோயிலுக்குள்ளே போனால் தான் கருவறைக்கு உள்ளே போகணும். கருவறைக்கு உள்ளே போனால் தான் சாமியை பார்க்க முடியும்.
புறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
கோயிலுக்கு போகிறதும் சாமி கிடையாது.
புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
எல்லாரும் நம்ம
கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
இந்த மாதிரி
சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
மூலாதாரம்
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
நமக்கு கோயிலுக்குள்ளே சாமிக்குள்ளே போகிறோம்னா கொடி மரம் தான் நமக்கு முதுகு தண்டு. கோயிலோட முதுகு தண்டு கொடிமரம். அந்த கோயில் தான் நம்ம உடம்பு. கடவுளுக்குள்ள இருக்கிற சாமி தான்
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான்.
நமக்குள்ள இருக்கிற கடவுள். செம்மையாக வழிபட்டாலே போதும். இங்கிருந்தும் வழிபடலாம், அங்கிருந்தும் வழிபடலாம்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார்கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர்.
அந்த மாதிரி இடங்கள்ல இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கு. அதுதான் அந்த காலத்தில் தவறு இருந்தால் சித்திரம் எழுதுவது, சித்திரம் அடையாளம்.
பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
உடம்பு இருந்தால் தான் தெய்வத்தை அடையலாம். தெய்வத்தை அடையணும் அப்படின்னா அந்த உடம்பு தேவை. நம்ம சிவன் ஆலயத்திலெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா சிவனை துணிந்து கொள்வதற்கு நந்தி அந்த இந்த உலகமே பிரபஞ்சமே அவருக்குள் அடக்கம். அந்த சிவனே நம்ம அப்பனை சமர்ப்பிப்பதற்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவரை மாதிரி ஒரு பாக்கியசாலி யார்?
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
சமர்ப்பிக்கக்கூடியது ஈசன் இங்கே இருந்து சமர்ப்பிக்கக்கூடியது நந்தீஸ்வரர் பெருமான் தான்.
வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
வேறு யாராலையும் சமர்ப்பண முடியாது. இது மாதிரி நெற்றிக்கண் திறந்து சிவபெருமான் அவருடைய மற்ற மயிர்களை கூட
என் ஞானமில்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
திறந்தாலே அதை விட்டு எரிச்சிரும். அந்த அளவுக்கு அது காட்டுது. ஆனால் இந்த நந்தி தோன்றும் எதுவும் ஆகாது. மற்ற அது எல்லாமே அழியும், நந்தி தோன்றும் ஆகாது.
ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
எப்படி ஆகாது? நமக்குள்
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே.
சிவன் இருக்கிறான். அதாவது மூலாதாரம் சக்கரத்தில் மூலாதாரம், விஸ்வநாதம், மணிப்புரகம்,
மாற்றமனம் கழிக நின்ற மறையோனே. கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
இது மாதிரி ஒவ்வொரு 7 சக்கரங்கள். இந்த 7 சக்கரங்கள் எழுச்சி கொண்டு வரணும். அதுக்கு முன்னாடி நம்ம பிறக்கிற டயத்தில் நமக்கு இந்த நெற்றி புருவத்தில் தான் அந்த சக்தி இருக்கும்.
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலம்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே.
சிவசக்தி, மனதின் ஆதாரம் சிவசக்தி அதுதான் குழந்தையா மாறுது. குழந்தையா அது நாளோடைய பருவம் அடையும் போது இந்த மூலாதார சக்தி வந்துடும். அது சரியான பயிற்சி செய்யும் போது அது சக்தியாக மாறி நெற்றியில் ஒரு அரிசி எடை, எப்படி ஒரு அரிசி எப்படி இருக்குமோ அதே விட லிங்கம் எப்படி பார்த்துருக்கோம், அது மாதிரி நம்ம நெற்றியில் உண்டு. ஜோதி மாதிரியே இருக்கும். அதுதான் நம்ம ஜோதி மாதிரி இருக்கும். அந்த ஜோதியை நம்ம சிவனை தரிசிக்கணும், அதை எழுப்பணும் அப்படின்னா தியான பத்மாசனம் போடணும். இந்த முத்திரையை நம்ம கடைபிடிக்கணும்.
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாலிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமா சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பினுட்கிடப்ப ஆற்றேனெம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
நீரும் நீருங்கிறது காற்றும் நெருப்பும். இந்த காற்றும் நெருப்பும் இந்த முத்திரையை நம்ம பயன்படுத்தணும். இந்த நீரும் காற்றும் இந்த நெருப்பும் காற்றும் அதை சரியாக நம்ம பயன்படுத்தும் போது காற்று இல்லைன்னா தெரியாது, நெருப்பு இல்லைன்னா காற்று இல்லைன்னா நெருப்பு எரியாது, காற்று இல்லைன்னா அதை பற்றக்கூடிய தன்மை இருக்காது. இந்த இது ரெண்டும் இருந்து நம்ம வரும்போது இந்த முத்திரையானது இதுக்குள்ள நீரும் காற்றும் நெருப்புமாக இருந்து தீயாக இருந்து உள்ளே போயிட்டு இந்த ஜோதியானது இருக்கக்கூடியது நெற்றி பவுடு இருக்கக்கூடியது அதை அப்படியே பிரகாசமாக்கி அது கபாலத்துக்கு போகும்போது தான் நமக்கு அற்புதமான சக்தி கிடைக்கும். இது சரியான பயிற்சி செஞ்சோம்னா இது கண்டிப்பாக நமக்கும் வரும். இதனால் நம்ம குடும்பத்தை விட்டு போகணும் வரணும் இல்லை, குடும்பத்தை பார்க்கலாம், குடும்பத்தோட ஈடுபடலாம், இருக்கலாம், போகலாம். அதுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்கி அதுக்குன்னு ஒரு டயத்தை ஒதுக்கி நம்ம சரியாக முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு அபரிதமான ஒரு சக்தி ஆற்றல் கிடைக்கும். அதுதான் சிவபெருமான் நமக்குள் இருக்கிறார். இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்கோ அது மாதிரி நமக்கும் இருக்குது. இந்த சாதாரண உடம்பு வந்து சும்மா நம்ம திடீர்னு பிறந்துரும், அம்மா வயிற்றுலேருந்து பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஆரம்பத்தில் இந்த உருவாகும் ஒரு அறிவிலிருந்து தான் உருவானது. மரம், ஊறுனது, அது மாதிரி பறப்பது, நடப்பது, இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினத்துலேருந்து பிறந்து வளர்ந்து அழிந்து இறந்து இப்படி பரிமாணம் வரும்போது தான் இந்த மனிதனாக. அப்போ நம்ம உடலுக்குள்ளே எல்லாமே இருக்குது. இந்த உலகத்தில் என்ன, இந்த பூமியில் என்ன விஷயம் இருக்கோ எல்லாமே நம்ம வயிற்றுக்குள்ளேயும் இருக்குது. பூச்சி புழுக்கள்லாம் நிறைய நமக்குள்ளே வாழும் செடி கொடி எல்லாம். அதுக்கும் நமக்கும் ஏகப்பட்ட தொடர்புலாம் உண்டு. அப்படி இருக்கும்போது நம்ம சிவனை தரிசிக்கணும். நமக்குள்ள அந்த தியானம் பயிற்சி இந்த மூச்சு பயிற்சி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோட உந்துதல் ஏற்பட்டு ஜோதியானது வெளிப்பட்டு கபாலத்தில் போய் நம்ம வந்து மூளை பார்த்தீங்கன்னா 100க்கு 10% 15% கூட நம்ம மூளை வேலை செய்யாது.
திருச்சிற்றம்பலம்.
இந்த மூளைக்கு சக்தி கொடுக்கக்கூடியது இதுதான். மூளையில் இருக்கக்கூடிய செல்லுகள்லாம் புதுப்பிச்சு, வணக்கம் ஐயா, திருவள்ளுவர் சொல்லிக்கிட்டே இருக்கோங்கிட்டு ஒரு சிவன் கோயிலில் இருக்கும். நமக்கு சக்தியை நமக்கு கொடுக்கும் சரியான முயற்சி செய்யும்போது. அது மாதிரி நமக்குள்ள வயிறு தான் நமக்கு கடல், இளம் உடம்பு, ஆகாயம் நம்மோட மூளை, நம்மளோட கண்ணு ஒளி. அது மாதிரி நம்ம உடம்பும் பஞ்சபூதத்தில் ஆனது, சிவனும் பஞ்சபூதத்தில். இந்த பஞ்சபூதத்தில் எல்லாமே எதுவுமே கிடையாது, எல்லாமே பஞ்சபூதத்தில் தான் இயக்கப்படும். அது மாதிரி ஒரு கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணி கொண்டு வரோம்னா அதுலேயும் பஞ்சபூதம் இருக்குது.
அது மாதிரி ஒவ்வொரு விஷயம். அது மாதிரி நமக்குள்ள ஆலயத்துக்குள்ள நம்ம போகிறோம், சாமி கும்பிட்றோம். ஆலயத்துக்குள்ளே போனோம்னா ஆலயம்தான் நம்ம உடம்பு. கோயிலில் இருக்கிறது, கோயில் கருவறையில் இருக்கிறது தான் நம்ம நெற்றில புருவத்தில் இருக்கக்கூடிய சிவன், சிவம், நமச்சிவாயன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓம் நமச்சிவாயன்னு இந்த பிரபஞ்சத்தை குறிக்கும். ஓம் பிரபஞ்சத்தை குறிக்குது. நமச்சிவாய நம நமக்குள் இருக்கிற சீவனை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் நமச்சிவாய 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 நமச்சுக்குள் நமச்சு நமச்சிவாய நமக்குள் இருக்கிற சிவனை வெளிப்படுத்தி கொண்டு வருவதற்கான நமக்குள் இருக்கிற உனக்குள் நான் இருக்கிறேன், இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அணு, அந்த அணுவே உற்பத்தி, அந்த அணுவே உற்பத்தி பண்ணக்கூடிய அவர் தான் அணு. பிரபஞ்சத்தில் அணுங்கிறது சொல்ல முடியாது. அது எந்த அளவுக்கு மெல்லிசா, எந்த அளவுக்கு உருவம் இப்படிலாம் சொல்லலாம். அவ்வளோ கண்ணுக்கு தெரியாத விஷயம் அந்த அணு. இந்த அணுவிலேருந்து நம்மெல்லாம் பிறந்து வந்திருக்கோம். அந்த அணுவை உற்பத்தி பண்ணக்கூடியது ஆற்றல் ஈசன் எம்பெருமானுக்கும் இந்த ஆகாயத்தில் இருக்கிற பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அணிஞ்சிருக்கும் தாய் பராசக்திக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போகும்போது நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை அப்படியே கேட்கணும். தீபாரத்தை காட்டும்போது கண்ணை மூடிக்கிட்டு வேண்டுறது தவறு. தீபாரத்தை காட்டும்போது சாமி நல்லா பார்த்து நம்ம என்ன கேட்குறோமோ என்ன வேண்டுறோமோ அதை மனப்பூர்வமாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம செய்யும்போது நமக்கு வேண்டுதலை பொறுத்து மனசை பொறுத்து நமக்கு அது பலன் கிடைக்கும். அதுலேயும் நிறைய இருக்குது அந்த விக்கிரகத்தில். அதுவும் பஞ்சபூதத்தில் தான் இயங்கக்கூடியது. நம்ம உடம்பும் பஞ்சபூதத்தில் இயங்கக்கூடியது. அது நமக்கு ஆற்றலை அதை கொடுக்கும். அந்த தீபத்து வழியாகவே நமக்கு இருக்கும். எப்படி இருக்கும்? நம்ம விளக்கு கோயிலில் அகல் விளக்கு போடுறோம், அது எப்படி எரியும், எப்படி உருவம் இருக்கும்? அது போல தான் நமக்குள்ள நெட்டிகள் சும்மா கிடக்கிறது. அது தூண்டுறதுக்கு தான் இந்த முத்திரையை நம்ம பயன்படுத்தணும். நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு. இதுதான் 5 பூதங்கள் நமக்குள்ளே இருக்கு. 5 பூதங்கள்: நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு. இப்போ நெருப்பு தானே கற்றாவிடல், காற்று தானே ஆள் காட்டுகிறார். அப்போ இது ரெண்டுமே சரியாக பயன்படுத்தணும்னா நமக்குள் இருக்கிற சக்தியை தூண்டக்கூடியது எது? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிலவர்களுக்கு உயிர் போகிற பிரச்சனைலாம் வரும். ஐயோ நம்ம எப்படி தப்பிக்கிறது, எப்படி பண்ணுறது, இந்த பிரச்சனை எப்படி தீர்வுன்றது, சரி வருது, ஒன்றுமே பண்ண முடியலையே கடவுளை ஈசா. இந்த முத்திரையை போடுங்க. காலைல 4 மணிக்கு எந்திரிக்கணும், குளிக்கணும், உடம்பை சுத்தம் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு வடக்கு முகமாக இல்லை கிழக்கு முகமாக உட்காந்து பத்மாசனம் போட்டு நம்ம அமர்ந்து இந்த மனசை ஒருநிலைப்படுத்தி நெத்திக்கெல்லாம் கொண்டு போகிறாங்க. இங்கே நெத்தி இதெல்லாம் கொண்டுட்டு வராங்க, இந்த புருவ மத்திக்கெல்லாம் கொண்டு போகிறாங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த தியானத்தை பயிற்சி கொண்டு விட்டா, சும்மா யதார்த்தமாக பயிற்சி கொண்டுகிட்டே வந்தால் போதும். சிந்தனையை சிதறக்கூடிய விஷயத்தெல்லாம் சிந்தனை சிதறாமல் ஒருநிலைப்படுத்தி இங்கேயே வச்சுக்கிறணும். மனசுக்குள்ளே எங்கும் போகக்கூடாது. இது மாதிரி நம்ம செய்யும்போது நாளடைவில் நமக்கு சில பிரச்சனைகள்லாம் வரும். அந்த பிரச்சனைகளை காசு தூசு மாதிரி இப்படி போயிடும், தெரியாது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தெரியாது. அந்த அளவுக்கு நமக்குள்ளே இருக்கிற சக்தி. 4 மணிக்குன்னா இந்த பிரபஞ்சத்துலேருந்து வரக்கூடிய அந்த சக்தி ஆற்றல் நம்ம உடம்பு இழுத்துக்கிறோம். அது மாதிரி நம்ம உட்காரக்கூடிய டயத்தில் ஏதாச்சும் ஒன்று விரிப்பு இருக்கிறது நல்லது. துண்டோ போர்வையோ பாயோ மான்தோலோ இருக்கிறது பெஸ்ட்டு. நம்ம எதுவும் கிடைக்காது. தர்பப்பில்லோட பாய் மாதிரி செஞ்சு உட்கார்றதுக்கு ஆசனமாக செஞ்சு அதில் உட்கார்ந்து அமர்ந்தோம்னா நம்ம வரக்கூடிய சக்தி இழுத்து உடம்புலேயே வச்சுக்கிறோம். இல்லை நம்ம வெறுத்தறியில் போனோம்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து இழுத்து பார்த்தீங்கன்னா அது உடம்புல அந்த பாஞ்சு பாஞ்சு பூமிக்கு போயிடும், சும்மா வேஸ்ட்டாக போயிடும். ஓட்டை பானையில் தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும்? முக்கியமாக ஓடிடும். அப்போ நம்ம அடைக்கணும், அடைச்சா தானே நிற்கும் தண்ணி. அதுபோல தான் நமக்கு வரக்கூடிய இந்த சக்தியானது நம்ம உடம்புக்குள்ளே நம்ம அந்த மூளை இழுக்கும். அந்த மாதிரி ஒரு கற்பனையில் கொண்டாடணும். நம்ம இந்த பிரபஞ்ச சக்தி நமக்குள்ளே வர உருவிடுற மாதிரி நமக்கு வந்து உடம்புல ஏறுற மாதிரியும் அதை நம்ம தடுத்து நம்ம உடம்புக்குள்ளே வச்சுக்கணும். அது வெளியில் போகாத அளவுக்கு வச்சுக்கணும். அதுக்கு தர்பப்புல்லு பெஸ்ட்டு. ரொம்ப ஃபஸ்ட்டு மூணு தேவர்கள் நம்ம வந்து சிவன், பெருமாள், சிவன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், இது மூணும் அந்த தர்ப்பப்புல்லில் இருக்கக்கூடிய நபர். காந்த சக்தி இழுக்கக்கூடிய, அதுவும் காந்த சக்தி இழுக்கக்கூடிய. இந்த பார்த்தீங்கன்னா நிறையா கும்பாசம் யாகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தர்ப்பப்புல்லு தான் நிறையா போகும். அதில் மின்சாரம் பாயும். இந்த ஆற்றலை, அந்த பிரபஞ்சத்தை ஆற்றலை இந்த கும்பாசத்தில் இருக்கிற பஞ்ச பூதத்தில் இயங்கி நெருப்பும் காற்றும் அதுக்குள்ள செல்லக்கூடிய ஆற்றல் அந்த இருக்குது. அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இந்த ஆற்றல் போய் அதுக்குள்ளே ஐக்கியமாக அணு தானே, அந்த அணு கல்லுக்குள்ளே அந்த அணு சின்னதாக இருந்தால் போதும், அந்த கண்ணுக்கு தெரியாத அணு தான். அந்த அணு உள்ள பஞ்ச பூதத்தில் இயக்கி அதுக்குள்ளே வச்சு நம்ம பிரதிஷ்டை பண்ணி பண்ணுறோம். தகடு வைக்கிறோம், கலசத்தில் தானியங்கள் நவ தானியங்கள் வைக்கிறோம், எல்லா கிரகத்தினுடைய தானியத்தையும் வைக்கிறோம். வரும்போது அதோட ஆற்றல் நமக்கு வரும்போது தீவாரத்தை கட்டும்போது தீவாரத்தில் வரும்போது அந்த ஒளி போய் அங்கே போட்டு அதுலேருந்து வரக்கூடிய ஆற்றல் நமக்கு வரும். என்ன வேண்டுமோ நம்ம மனசு தூய்மையாகி சில பிரச்சனைகள்லாம் சரி பண்ணணுமா. அப்படிப்பட்ட ஆலயத்தில் நம்ம போகிறோம். நிறைய பேர் ஆலயம் போக மாட்டோம், அதை பண்ணோம், வீட்டில் பண்ணுங்க. சும்மா யதார்த்தமாக நம்பிக்கை இல்லையா, சாமியோட நம்பிக்கை இல்லையா, சும்மா யதார்த்தமாக பண்ணுங்க. உங்கள் மடம் உடம்பு சுத்தமாகும், நம்மளோட பிரச்சனைகளை சரி பண்ணும். இது நம்ம வீட்டிலேருந்து செய்யலாம், அருமையாக இருக்கும். ஓகே, நன்றி. மீண்டும் இது போல் நிறைய விஷயம் எனக்கு கொடுத்த அந்த ஈசன் எம்பெருமான் அவருக்கு தான் நன்றி சொல்லணும். நான் பார்த்தது, பகிர்ந்தது, செஞ்சது இது மக்களிடம் போய் சேரணும். எல்லா மக்களும் மனம் தூய்மையாகி அவங்கெல்லாம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து அந்த ஈசனிட அடையணும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.